நடிகர் ரஜினிகாந்தின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு திருமங்கலம் பகுதியில் உள்ள ரஜினிகாந்த் கோயிலில் சிறப்பு பூஜை வழிபாடு நடத்தப்பட்டது. மதுரை திருமங்கலம் பகுதியை சேர்ந்த கார்த்திக் அவரது வீட்டில் ரஜினிகாந்திற்காக கோயில் ஒன்றை அமைத்துள்ளார். இந்நிலையில் ரஜினிகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அந்த கோயிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது.
75வது பவள விழா காணும் எங்கள் குலசாமி ரஜினிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் 250 அடியில் மூலவர் ரஜினி சிலையும் 300 அடியில் உற்சவர் ரஜினி சிலையும் வச்சுருக்கிறோம். இந்த ஆண்டு அவருடைய 75வது பிறந்தநாளை முன்னிட்டு உற்சவர் ரஜினிக்கு நாககிரீடம் சாத்தப்பட்டிருக்கு. மூலவர் ரஜினி சிலைக்கும் உற்சவர் ரஜினி சிலைக்கும் காசினால் செய்யப்பட்ட மாலை வந்து உத்தரகோசமங்கையில் ஆர்டர் பண்ணி இன்றைக்கி சாத்தியிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை குலசாமி தெய்வம் எல்லாமே அவர் தான். அந்த 75ஐ மென்ஷன் பண்ண விதமாக 7500 படங்கள் ஒட்டப்பட்டிருக்கு. 75 லாங்குவேஜில் அவருக்கு வாழ்த்து சொல்லி வச்சுருக்கிறோம். பழைய பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ, அவர் ஃபோட்டோலாம் கலெக்ஷன் பண்ணி அதை 75 நம்பராக மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். கோவா பட விழாவில் தலைவர் சொன்ன மணிக்கு 100 ஜென்மம் எடுத்தாலும் நடிகராக ரஜினியாக வரணும்னு அவர் சொன்னார். நாங்களும் அதே தான் சொல்கிறோம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ரஜினி ரசிகனாக ரஜினி பக்தனாக தான் பிறக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்கள் குலசாமி நாங்கள் நேசிக்கும் ரஜினிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.